வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா போலீஸ் தேர்வில் வந்து எப்படி பாஸ் ஆகுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ முழுசாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து நாலு விஷயம் வந்து முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். நாலு விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட டார்கெட் என்ன அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ரெண்டாவது வந்து மெட்டீரியல் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், அதை வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணிங்க, மெட்டீரியல் வந்து பார்த்து செக் பண்ணிங்க. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் வந்து மெட்டீரியலை பார்த்து எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத பற்றி போட போகிறோம். நாலாவது வந்து படிச்சுட்டோம், ஓகே, டெய்லியும் வந்து டெஸ்ட் வந்து எப்படி அட்டன் பண்ணுறது, டெய்லியும் வந்து எப்படி வந்து கொஸ்டின் சென்ட் பண்ணுவீங்க, எப்படி வந்து நான் டெஸ்ட் அட்டன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த நாலு விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். ஓகேவா? ஓகே, முதல் விஷயம் என்னென்னா, அது வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரே ஒரு டார்கெட் தான் இருக்கணும். நீங்கள் வந்து போலீஸ் ஆகணும். அது ஒரே ஒரு டார்கெட் தான். அந்த போலீஸ் ஆகணுங்கிற டார்கெட் மட்டும் தான் உங்கள் வந்து 2-3 மாதத்துக்கு வந்து இது ஒரே எண்ணம் தான் உங்க வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? வேறு எதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. ஃபிசிக்கல் பற்றி அதை வந்து அப்புறம் யோசிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணணும், அதை பற்றி மட்டும் யோசிங்க. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து ஃபிசிக்கல் வந்து எப்படி பண்ணுறதா நான் சொல்லித்தரேன். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அதுக்கு வீட்டில் சொல்லிடுங்க, நான் வந்து இந்த மாதிரி எக்ஸாமுக்கு படிக்கிறேன், என்னை வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாதீங்க, என்னை வந்து இந்த 2-3 மாதத்துக்கு வந்து எந்த ஒரு விசேஷத்துக்கும் வந்து போக சொல்லாதீங்க, நீங்களே எதாக இருந்தாலும் போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா வீட்டிலே வந்து புரிஞ்சுக்குவாங்க. என்னடா திடீர்னு பைத்தியம் முடிச்சுட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அதை பற்றியில் யோசிக்காதீங்க, சொல்லிடுங்க. சொல்லிட்டா அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. ஓகே, ஏதோ படிக்கிறாங்கன்னு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து டெய்லி படிக்க ஆரம்பிச்சாலும் ஓகேவா? ஓகே, ரெண்டாவது விஷயம் என்னென்னா வந்து புது புக் படிக்கிறதா பழைய புக் படிக்கிறதான்னு வந்து சந்தேகத்திலே இருக்கிறீங்க. நீங்கள் எந்த புக்கும் படிக்க வேணால், கீழே வந்து PDF file கொடுக்குறேன், PDF file கொடுக்குறேன் எல்லாமே. அதை வந்து எப்படி படிக்கிறதுங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேவா? PDF file வந்து கீழே கொடுக்குறேன், நீங்கள் எந்த புக்கும் படிக்க வேணாம். அது வந்து புக்கில் இருந்தால் வந்து எல்லா கொஸ்டினுமே இருக்குது, எல்லா கொஸ்டினும் ஒன் வேர்டாக இருக்குது இந்த PDF ஃபைலில். அது வேணால் கடைசியில் வந்து எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். ஓகேவா? ஓகே, மெட்டீரியல் பற்றி எந்த சந்தேகமும் இல்லை, அதை வந்து நான் கொடுக்குறேன். ஓகேவா? அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. அடுத்து வந்து மூணாவது விஷயம் வந்து டெய்லி வந்து டெஸ்ட் எப்படி அட்டன் பண்ணுறது. ஓகேவா? அதான் வந்து மூணாவது விஷயம். டெய்லி டெஸ்ட் எப்படின்னா, உங்களுக்கு வந்து டெய்லி வந்து ஒரு 150 கொஸ்டின் கிட்ட படிக்கிற மாதிரி வரும். ஓகேவா? டெய்லி வந்து 150 கொஸ்டின் நீங்கள் படிப்பீங்க. அதுலேருந்து ஒரு 150 கொஸ்டின் படிச்சிட்டிங்களா? ஓகே. இதே மாதிரி ஒரு 17 நாள் படிக்கிறோம். 17 நாள் இந்த 150 150 கொஸ்டினாக படித்தோம்னா 17 நாளில் வந்து 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய வந்து அறிவியலை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஓகேவா? அது வந்து எப்படின்னு வந்து பின்னாடி சொல்கிறேன். ஓகேவா? 17 நாளில் முடிச்சிருவோம். மிச்சம் இருக்கிற 3 நாள் வந்து ஃபுல்லாக ரிவிஷன். ஓகேவா? ரிவிஷன் பண்ணிட்டா ரிவிஷன் டெஸ்ட்டு. ஓகேவா? ஃபுல்லாக வந்து டெஸ்ட் எழுதிடுவான். டெஸ்ட் எழுதிட்டா வந்து 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய அறிவியல் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேவா? அதே மாதிரி வந்து சமூக அறிவியலுக்கு அதே மாதிரி படிக்கிறோம். ஓகேவா? உங்கள் வேலை என்னென்னா, டெய்லி வந்து ஒரு 150 கொஸ்டின் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். அந்த 150 கொஸ்டினை வந்து டெய்லியும் வந்து படித்து நான் வந்து கொஸ்டின் அனுப்புவேன். அந்த 150 கொஸ்டின்லேருந்து செலக்டிவாக டெஸ்ட் எழுதுகிற மாதிரி கொஸ்டின் எடுத்து அனுப்புவேன். அந்த கொஸ்டினை வந்து நீங்கள் வந்து டெய்லி டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கணும். அது வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். ஓகேவா? ஓகே, டெய்லி டெஸ்ட் எழுதுறீங்க. ஓகே, இது வந்து எத்தனை நாளைக்கு வந்து இதே மாதிரி இப்போ கம்ப்ளீட்டாக போலீஸ் சிலபஸை வந்து முடிக்கிறதுக்கு வந்து மொத்தம் வந்து நான் சொல்கிறபடி பிளான் படி பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் ஆகும்னு கேட்டிங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 60 நாள் ஆகும். ஓகேவா? 60 நாள் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்டாக படிக்கிறோம். இப்போ சயின்ஸுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வந்து 20 நாள். ஓகேவா? சயின்ஸுக்கு வந்து 20 நாள், சோசியலுக்கு வந்து அதே மாதிரி 20 நாள், மொத்தம் எத்தனை நாள்? 40 நாள் ஆச்சா? அதே மாதிரி தமிழுக்கு வந்து ஒரு 10 நாள் போதும். அதே மாதிரி மேக்ஸுக்கு வந்து ஒரு 10 நாள், மொத்தம் வந்து 60 நாள். 60 நாளில் வந்து ஃபுல்லாக வந்து போலீஸ் வந்து ஃபுல்லாக 6வது வந்து 10வது வரைக்கும் ஃபுல்லாக 60 நாளில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவா. எத்தனை கொஸ்டின் நீங்கள் படிக்கிறதுனா டெய்லி வந்து 150லேருந்து 150 கொஸ்டின் தான் வரும். 150 கொஸ்டின் ஆவரேஜாக படிக்கிற மாதிரி வரும். அந்த 150 கொஸ்டின் மட்டும் படித்து டெய்லி கரெக்டாக டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக போலீஸ். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து 60 நாள் முடிஞ்சிச்சு. 60 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இன்னும் வந்து எக்ஸாம் டேட் வந்து எப்போன்னு இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறேன். இப்போ 60 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அங்கிட்டு 10-20 நாள் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த 10-20 நாள் வந்து ஃபுல்லாக 80 மார்க் கொஸ்டின். ஓகேவா? 80 மார்க் கொஸ்டின் வந்து போலீஸ் எக்ஸாம் எழுதுவீங்கல்ல, அதே மாதிரி மாடலில் வந்து பேஸ் பண்ணி ஒரு 80 மார்க்கு டெய்லி வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 80 கொஸ்டின் நீங்கள் ஃபுல்லாக படிங்க. 6வது 10வது வரைக்கும் இந்த 60 நாள் படித்தது எல்லாத்தையுமே ஒரே ஒரு நாள் ரிவிஷன் பண்ணிவிட்டு இப்போ மொத்தம் வந்து அதுக்கு வந்து 2 நாள், 2 நாளைக்கு வந்து ஒரு மாடல் டெஸ்ட் எழுதலாம். அதே மாதிரி 2 நாளைக்கு ஒரு 2 நாள் வந்து நீங்கள் படிங்க. அன்றைக்கி நைட்டு வந்து மாடல் கொஸ்டின், அதாவது 80 மார்க் போலீஸ் எக்ஸாம் எழுதுவீங்களா, அதே மாதிரி 80 மார்க் வந்து ஒரு கொஸ்டின் அனுப்புகிறேன். அந்த 80 மார்க் வந்து நீங்கள் டெய்லி வந்து வீட்டில் அட்டன் பண்ணிடுங்க. ஓகேவா? அதே மாதிரி ஒரு எத்தனை மாடல் கொஸ்டின் எத்தனை மாடல் டெஸ்ட் வைப்போம்னு நமக்கு தெரியல. மொத்தம் வந்து 60 நாளில் வந்து ஃபுல்லாக சிலபஸை முடிச்சிருவோம். அதுக்கு அங்கிட்டு எத்தனை நாள் இருக்குதோ பரவாயில்ல, அது அந்த நாள் ஃபுல்லாக மாடல் டெஸ்ட்டாக எழுதிட்டே இருக்கிறோம். ஓகேவா? உளவியல் எல்லாமே வந்துடும். இந்த 60 நாளில் வந்து உளவியலும் சேர்த்து படிப்போம். ஓகேவா? உளவியலை வந்து டைம் கிடைக்கிறப்ப வந்து அப்பப்போ ஒரு ஒரு லெசனாக முடிச்சு விட்ருவோம். 60 போலீஸ் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு வந்து 60 நாள் போதும். 60 நாளில் ஃபுல்லாக முடிச்சிருவோம். அதுக்கு அங்கிட்டு எத்தனை நாள் இருக்குதோ அதுக்கு நமக்கு வந்து ப்ளஸ்ஸு. இன்னும் எக்ஸாம் டேட் சொல்லல, அதனால வந்து சொல்கிறேன். 60 நாள் முடிஞ்சிருச்சு. டெய்லி வந்து மாடல் டெஸ்ட் அட்டன் பண்ணிகிட்டே இருக்கிறோம். 60 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் போலீஸ் எக்ஸாம் மாடல் கொஸ்டின் மாதிரி 80 மார்க் பேஸ் பண்ணி எழுதிக்கிட்டே இருந்தோம்னா அங்கிட்டு போய் நீங்கள் வந்து ஒரிஜினல் எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு வந்து எந்த பயமும் இருக்காது. நீங்கள் ஏற்கனவே மாடல் டெஸ்ட்டே ஒரு 10 டெஸ்ட்டுக்கு 10-20 டெஸ்ட்டு கிட்ட அட்டன் பண்ணிடுவீங்க 80 மார்க் கொஸ்டின் மாதிரி. ஓகேவா? அதனால வந்து எந்த பயமும் இருக்காது. நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். ஈஸியாக வந்து போலீஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். அடுத்து வந்து ஃபிசிக்கலை பற்றி நீங்கள் வந்து இப்போ கவலைப்படாதீங்க. ஃபிசிக்கலை வந்து ஈஸியாக பண்ணிடலாம். அது வந்து எந்த கவலையுமே கிடையாது. அதை வந்து எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து சொல்கிறேன்.
ஓகே, இப்போ வந்து மெட்டீரியல் என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் கீழே கொடுத்துருக்கிற லிங்க்கில் போனீங்கன்னா இப்படி தான் வரும். ஓகேவா? அதில் வந்து மேக்ஸு, சயின்ஸு, சோசியலு, tamil எல்லாமே இருக்குது. ஓகேவா? இது பிசி எக்ஸாம் சிலபஸ்ன்னு ஒன்று இருக்குது. ஓகேவா? இது பாருங்கள், சிலபஸ் இதான் சிலபஸ்ஸு, அதை பார்த்துக்குங்க. அதை பார்த்து ஒருக்கா ரீட் பண்ணிக்கங்க. ஓகேவா? ரீட் பண்ணாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, அது நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து சயின்ஸை முடிக்கிறோம். சயின்ஸை வந்து என்னென்ன சயின்ஸ் வந்து எதை படிக்கணும்னு சொல்லிடுற பாருங்கள்.
இதுதான் சயின்ஸு. ஓகேவா? பாருங்கள், ஆறாம் வகுப்புன்னு கொடுத்துருக்குதா? இதில் வந்து ஃபுல் புக்கு ஆறாம் வகுப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் வகுப்பு முதல் பருவம், இரண்டாம் பருவம், மூன்றாம் பருவம், மூணு பருவத்தையுமே சேர்த்தி எத்தனை கொஸ்டின் இருக்குதுன்னு பாருங்கள். மூணு பருவத்தையுமே சேர்த்து இங்கே ஒரு 118 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 118 கொஸ்டின். இது வந்து உயிரியலுக்கு. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட் இது வந்து உயிரியல். அதே மூணு உயிரியல் வந்து மூணு பருவத்துக்கும் சேர்த்து 118 வினா கொடுத்துருங்க. அதே மாதிரி ஏழாம் வகுப்பு உயிரியலில் வந்து அதே மாதிரி எத்தனை கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஏழாம் வகுப்பு மட்டும் கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. 237 வினா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 237 வினா. அதே மாதிரி எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு இதே மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் டெய்லியும் வந்து டெஸ்ட்டுக்கு வந்து இதை பார்த்தா படிக்கணும். இதை வந்து நீங்கள் வந்து முடிஞ்சால் வந்து பிரிண்ட் கண்டிப்பாக பிரிண்ட் போட்டு வச்சுங்க, அதான் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து உயிரியல் பார்த்தோம். இது வந்து அதே மாதிரி இது வந்து வேதியியல் கெமிஸ்ட்ரி. ஓகேவா? வேதியியல் ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, இது மாதிரி தனியாக எல்லாமே இருக்குது. ஓகேவா? ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு. ஓகே, அதே மாதிரி வேதியியல் சரி இயற்பியல் இருக்குது பாருங்கள். இது வந்து இயற்பியல். ஓகேவா? இயற்பியல் அதே மாதிரி ஆறாம் வகுப்பு இங்கே பாருங்கள், ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, அதே மாதிரி பத்தாம் வகுப்பு எல்லா வரை எல்லாமே இருக்குது. நீங்கள் இதை மட்டும் படித்தாலே போதும். இதில் வந்து இதை வந்து பாருங்கள், ஒரு வரி விடாமல் எல்லாமே வந்து ஒன் வேர்டாக கொடுத்துருக்குது. ஓகேவா? இப்போ வந்து ஆறாவது பார்த்தீங்கன்னா இந்த உயிரியல் ஆறாம் வகுப்பு உயிரியல் மூன்று பருவத்துக்குமே சேர்த்தி இந்த 118 வினால இருந்தால் கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. நீங்கள் எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எடுத்தாலும் சரி, TNPSC எடுத்தாலும் சரி, எது எடுத்தாலும் சரி, போலீஸ் எடுத்தாலும் சரி, இந்த 118 வினா இருந்தால் கண்டிப்பாக கேட்பாங்க. இதை தவிர்த்து வந்து இதை புக்கில் இருக்கிற ஒவ்வொரு பேராலையுமே ஒவ்வொரு வரியுமே வந்து வினாக்களாக மாற்றிருக்குது. ஓகேவா? இதை படித்தாலே போதும். நீங்கள் வந்து எந்த புக் எடுத்து படிக்கணும்னா உங்களுக்கு வந்து புக்கை பார்த்தாலே உங்களுக்கு வந்து பயம் வந்துடும். அதெல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க. டெய்லியும் வந்து இதை மட்டும் படிங்க போதும். ஓகேவா? இப்போ வந்து பிளான் ஷெட்யூல் என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ வந்து சயின்சஸ் இதே மாதிரி சோசியலுக்கு இருக்குது. ஓகேவா? சோசியலில் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பொருளாதாரம். ஓகே, எக்கனாமிக்ஸ் இருக்குது பாருங்கள். அது நெட் கனெக்ஷன் இல்லைன்னு வருது. அதை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்குங்க, எல்லாமே இருக்குது. ஓகே, சோசியல் எப்படி படிக்கிறதுன்னு வந்து ஃபஸ்ட்டு வந்து சயின்ஸ் 20 நாள் முடிச்சதுக்கப்புறம் வந்து சோசியல் கொடுக்குறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து சயின்ஸை முடிச்சுக்குவோம். சயின்ஸை வந்து என்னென்ன ஷெடியூல்னு சொல்கிற பாருங்கள். 20 நாளுக்குரிய வந்து என்னென்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். முதல் நாள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஆறாம் வகுப்பு உயிரியல் எடுத்துக்கோங்க. இது ஆறாம் வகுப்பு உயிரியல். உயிரியலில் வந்து 118 வினா இருக்குதுல்ல, இந்த 118 வினா வந்து ஃபஸ்ட்டு வந்து திங்கக்கிழமை இதை டெஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க.
118 வினா. அந்த கடைசியாக வந்து ஒரு அட்டவணையில் கூட கொடுக்குறேன். ஓகேவா? அதுவும் கூட வேண்டியதில்லை. நீங்கள் வந்து நாளைக்கு வந்து திங்கக்கிழமை, நாளைக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த 118 வினா வந்து நீங்கள் படிச்சுட்டு வந்துடுங்க. படிச்சுட்டு ஈவினிங் திங்கக்கிழமை வந்து ஈவினிங் வந்து ஒரு நைட்டு வந்து ஒரு 8 மணிக்கு நான் கொஸ்டின் சென்ட் பண்ணிடுறேன். 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே கொஸ்டின் சென்ட் பண்ணிடுறேன் வாட்ஸ்அப் குரூப்பில். நீங்கள் வந்து 118 படிச்சுட்டு வந்து இதுலேருந்து ஒரு 40-50 கொஸ்டின் வந்து கொஸ்டின் எடுத்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணி டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதிக்கிங்க. அது வந்து திங்கக்கிழமை. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வந்து இது வந்து முதல் நாள் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது நாள் என்னென்னா 7ஆம் வகுப்பு. ஓகேவா? 7ஆம் வகுப்பு உயிரியல். இதில் வந்து எத்தனை வினா கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், 237 வினா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 237 வினா 7ஆம் வகுப்பு உயிரியல் இருக்குது. இதை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். எப்படின்னா 120 ஃபஸ்ட்டு ஒரு 120, பின்னாடி இருக்கிற வந்து இந்த 117. ஓகேவா? ரெண்டாக பிரிச்சலாம் 117. அது ஒரு நாள், இது ஒரு நாள், மொத்தம் வந்து 3 நாள் ஆச்சா. அடுத்து வந்து 8ஆம் வகுப்பு. ஓகேவா? 8ஆம் வகுப்பு பாருங்கள். 8ஆம் வகுப்பு எத்தனை கொஸ்டின் இருக்குது? இப்போ வந்து 3 நாள் வந்து என்ன படிக்கணும்னு சொல்லிட்டேன், கவனமாக பாருங்கள். 8ஆம் வகுப்பில் வந்து 165 கொஸ்டின் இருக்குது. ஓகேவா? இதை வந்து ஒரே நாளில் படிச்சிடலாம். 8ஆம் வகுப்பு ஒரு நாள் முடிஞ்சிச்சு. மொத்தம் எத்தனை நாள் ஆச்சு? 4 நாள் ஆச்சு. நோட் பண்ணிக்கோங்க, 4 நாள். அடுத்து வந்து 9ஆம் வகுப்பு. 9ஆம் வகுப்பு படிக்கிறதுக்கு எத்தனை நாள்னு பார்ப்போம். அது வந்து 4 நாள். 9ஆம் வகுப்பு வந்து எத்தனை கொஸ்டின் இருக்குது? 235 கொஸ்டின் இருக்குது. ஓகேவா? இதை வந்து 2 நாளாக பிரிச்சுக்கலாம். 9ஆம் வகுப்பை முதல் நாள் வந்து ஒரு 120 கொஸ்டின் படிங்க. ரெண்டாவது நாள் வந்து ஒரு 115 கொஸ்டின். ஓகேவா? இது 2 நாள். மொத்தம் வந்து மேலே வந்து 4 நாள், இதுக்கு 2 நாள், மொத்தம் எத்தனை நாள் ஆச்சு? 4 2 6 நாள் ஆச்சா? ஓகே. இப்போ வந்து 10ஆம் வகுப்பு. 10ஆம் வகுப்பு உயிரியல் பாருங்கள் எத்தனை கொஸ்டின் இருக்குதுன்னு. இது வந்து 100 எச்சா போயிட்டே இருக்குது. 223 கொஸ்டின் இருக்குது. ஓகேவா? 223. இதை வந்து ரெண்டு நாளாக பிரிச்சுக்கலாம். 6 நாள் ஆச்சு, இதுக்கு ஒரு 2 நாள். ஓகேவா? எத்தனை நாள் ஆச்சு? 6 2 8 நாள் ஆச்சா? 8 நாளில் வந்து இந்த 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரையில இருக்கக்கூடிய வந்து உயிரியலை முடிச்சிருவா. நீங்கள் வந்து இதை வந்து செல்லில் பார்த்து படிக்காதீங்க, டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டுங்க. பிரிண்ட் போடுறதுக்கு வந்து ஒரு பேஜுக்கு வந்து ₹1 தான் வரும். ஓகேவா? பிரிண்ட் போட்டு படிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்குது. பிரிண்ட் போட்டால் தான் உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கே தோணும். செல்லை பார்த்தீங்கன்னா படிக்க மாட்டீங்க. ஓகே. இப்போ வந்து எத்தனை நாள் சொல்லியிருக்கிறேன்? 6. ஃபஸ்ட்டு வந்து 6ஆம் வகுப்பு ஒரு நாள், 7ஆம் வகுப்பு 2 நாள், 8ஆம் வகுப்பு ஒரு நாள், 9ஆம் வகுப்பு 2 நாள், 10ஆம் வகுப்பு 2 நாள். மொத்தம் எத்தனை நாள் ஆச்சு? 1 2 3, அடுத்து வந்து 2 3, அடுத்து 4 5 6 7 8 நாள் ஆச்சா? ஓகே, 8 நாள்.
8 நாள். ஓகே, இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த 8 நாள் படிங்க. அடுத்து வந்து நான் அப்டேட் பண்ணுறேன் என்ன படிக்கிறதுன்னு. வந்து 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரையிலான இருக்கக்கூடிய வந்து உயிரியலை வந்து நெக்ஸ்ட் 8 நாளில் வந்து முடிச்சிருவோம். ஓகேவா? அவ்வளோதான். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். ஓகே, இதோட முடிச்சுக்கலாம். இப்போ வந்து உயிரியலுக்கு வந்து எத்தனை நாள் சொன்னால், உயிரியலுக்கு வந்து 8 நாள். அதே மாதிரி இயற்பியலுக்கு வந்து ஒரு 4 நாள்னு வச்சுக்கோங்க. வேதியியலுக்கு ஒரு 5 நாள் வச்சுக்கோங்க. இதே மாதிரி பண்ணோம்னா ஒரு 17 நாள் வருது. 17 நாளில் வந்து 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரையிலான இருக்கக்கூடிய அறிவியலை வந்து ஃபுல்லாகவே முடிச்சிருவோம். அதுக்கடுத்து வந்து 17 நாள் ஆச்சா, 17 நாளில் வந்து இதுக்கு டைம் வரும். அடுத்து வந்து 18, 19, 20 இந்த 3 நாள் வந்து உயிரியல் தனியாக ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு, இயற்பியல் வந்து ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு, வேதியியல் ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு. ஓகேவா? நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இதை படிங்க. அடுத்து வந்து 20 நாளுக்குரிய ஷெட்யூல் முடியுங்க. அதுக்கடுத்து வந்து சோசியல் வந்து எப்படி இதே மாதிரி ஷெட்யூல் வந்து கொடுத்துட்றேன். ஓகேவா? ஓகே,
வந்து ஃபஸ்ட்டு 20 நாளுக்குரிய டைம் டேபிள் வந்து கொடுத்துட்டேன், ஷெட்யூல் வந்து கொடுத்துட்டேன். 20 நாளில் வந்து 6வதுலேருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய வந்து அறிவியலை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிருவோம். ஓகேவா? அறிவியலில் வந்து எத்தனை கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்லிட்டேன். 17 கொஸ்டின் கேட்பாங்க, 16 17 கொஸ்டின் கேட்பாங்க. அது வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ஆவரேஜாக 16 17 கேட்டுருவாங்க. 1 2 எச்சா போகலாம், கம்மியாக போகலாம், அதை பற்றி கவலை இல்லை. 16 மார்க் 17 மார்க் வந்து உறுதியாயிரு. 20 நாளில் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவான். அது மட்டும் இல்லாமல் இடையில வந்து உளவியல் அப்பப்போ பார்த்துருவோம். ஓகேவா? ஓகே, இதான் வந்து இந்த அடுத்த 20 நாளுக்குரிய ஷெட்யூலு. நீங்கள் 20 நாள் வந்து தொடர்ந்து வந்து என் கூடயே அப்படியே ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பாஸ் ஆயிடலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக பாஸ் ஆயிடலாம். நீங்கள் 20 நாள் வந்து டெஸ்ட்டு வந்து ஒரு 4 டெஸ்ட் அட்டன் பண்ணிங்கனாலே தெரியும் இதோட ஃபீட்பேக் என்னன்னு நீங்களே உங்களுக்கே புரிஞ்சிடும். ஓகேவா? ஓகே, இப்போ இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து ஏதாச்சும் ஃபீஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க இலவசம் தான். எந்த ஒரு ரூபாயும் கூட கட்டணம் கிடையாது. நீங்கள் வந்து ஃபீஸு கட்டணும்னு நினச்சிங்கன்னா கடைசியாக வந்து எக்ஸாம் ஜாப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து எனக்கு ஒரு ஃபோன் கால் பண்ணி ஒரு நன்றி மட்டும் சொன்னீங்கன்னா போதும், வேறு எதுவும் தேவையில்லை. ஒரே ஒரு நன்றி மட்டும் சொன்னால் போதும். அதை நீங்கள் எனக்கு கொடுக்குற ஃபீஸாக நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? Okay, thank you.